Hello friends, welcome back to our channel.
நான் உங்கள் மாலா சங்கரன்.
நான் உங்கள் பிரியா.
இன்னைக்கு எப்பொழுதும் நான் பண்ணுவேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு பிரியா பண்ண போறா.
ரிவெஞ்ச் ரிவெஞ்ச்.
என்ன பண்ணுறா அவட்ட கேட்போம். என்ன பண்ண போறோமா இன்னைக்கு?
இன்னைக்கு ரேஷன் அரிசியில் குருணை உப்புமா மாதிரி பண்ணலான்னு. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானே பண்ணுறேன்னா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்றதை பாருங்கள்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இதை படிச்சிருக்கு தானே ஒன்று எடுத்துட்டு இருக்கியா? இல்லை,
இதில் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ அதனால இதுலயே ரெண்டு தண்ணி
ரெண்டு தண்ணி, அதுவும் தண்ணி பறந்துட்டி வச்சுருக்கோம்.
அதுவும் ரெடியாக இருக்குது. தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு உளுந்தும் சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், சில்லி, இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை.
அதான்
இந்த இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். சரி வாங்க, நான் எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். குக்கரில் ஆயில் ஊற்றி ரெடியாக இருக்குது. அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
காயட்டும்.
என் மாமியார் இப்படி தான் பார்ப்பாங்க, அதனால நானும் பார்க்குறேன்.
கை விட்டு பார்க்கணும்ல.
ஐயோ பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு கடுகு நல்லா அது பொரியட்டும்.
கடுகு போட்டுடலாம்.
அடுத்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு,
கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம்
உடனே பெருங்காயம் போட்டுடணும். ஏன்னா நிறைய விஷயத்தில் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் லேட்டாக போடுறதுனால கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு தீஞ்சு போயிடுது.
எல்லாம் கட்டி பெருங்காயம்,
அதனால ஃபாஸ்ட்டாக போட்டுடணும்.
பெருங்காயம், பச்சை கலர், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுடலாம்.
பெரட்டு, அதுக்கடுத்து இஞ்சி, கருவேப்பிலை,
பச்சை மிளகா
பச்சை மிளகா. பச்சை மிளகா வெடிக்குது, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
இப்போ தள்ளி,
ஸோ இது இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பவுலால் ஒன்று எடுத்தோம் இல்லையா, ரெண்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ தண்ணி இருக்கும். ரெண்டு ரெண்டு இந்த பவுலை காட்டு.
ஸோ இந்த பவுல் இருக்குது இல்லையா, இதில் ஒன்று எடுத்துருக்கிறதுனால ரெண்டு தண்ணி எடுத்திருக்கேன்.
இதில் ரெண்டு ரெண்டு தண்ணி ஊற்றலாம்.
பச்சை மிளகாவுக்கு பதிலாக காஞ்ச மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது நம்மளோட விஷ் தான்.
சாய் நல்லா வாசனையாக இருக்கும். அது பச்சை மிளகா கூட இன்னும் வாசனையாக இருக்கும்.
ரெண்டுமே போடுவோம் நாங்கள்.
கொஞ்சம் உப்பு போடு, கல் உப்பு போடலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு,
உப்பு போட்டலாம். இப்போ கொதிச்சதும் தூக்கி கொட்டி மூடி வச்சா
அந்த அரிசி எடுத்து, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியை நல்லா நாங்கள் வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், ரேஷன் அரிசி மாதிரியே தெரியாது, எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள்.
இல்லை வெள்ளையாக இருப்பாங்க.
என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள் மாமியார் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதோட டர்ட்டி பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வெளியில் போயிடும்.
பிசு பிசு எல்லாம் பயிர் பளிச்சுன்னு நல்லா வெள்ளை வெள்ளையே.
பாருங்களேன், இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு. இது நல்லா பபிள்ஸ் வரும்போது இந்த அரிசி எடுத்து போடலாம்.
இந்தவங்க கொதிச்சு அரிசி போட்டாச்சு.
நல்லா பபிள்ஸ் வந்தோன்னா அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கணும்.
அது மிஸ் ஆகிடுது, அது அரிசி போட மிஸ் ஆகிடுச்சு வீடியோவில். சொல்லுவாங்க நல்லா தண்ணி கொதிச்சதும் அரிசியை போட்டாச்சு பாருங்க. ஒரு கலர் கிளறி
நல்லா இது ஃபுல்லாக இருந்த அரிசியை தூக்கி போட்டாச்சு.
போட்டாச்சு,
நல்லா
அவ்வளோதான். இப்போ ஒரு மூடி வச்சு வெயிட் போட்டு
ஒரே விசில் முடிச்சிடலாம்.
வெயிட் இருந்தாச்சா. இப்போ கம்மி ஒரே விசில் தான்.
ஒரு விசில் முடிஞ்சிடும்.
வந்தது பார்க்கலாம். அது அப்படின்னா
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்ட்ரீம் போனோன்னா ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்க.
பையஸ் மெல்ல திறந்து பாருங்க.
எஸ்,
இப்போ அது கலர் கலர் இப்போ டிஸ்பிளே பண்ணி காட்டுறோம். ஆரம்பம் இது பாருங்க, அவங்க பாருங்க பாருங்க பல இருக்கு பாருங்க. அப்புறம் நீங்கள் நினைக்கலாம் என்ன டெய்லி ரேஷன் அரிசி யூஸ் பண்ண நினைக்கலாம். நீங்கள் ரேஷன் அரிசி யார் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இப்படியும் பண்ணலாங்கிறத நான் பண்ணி காமிச்சிருக்கேன்.
பாருங்களா,
பாருங்க, நல்ல ஒரு வாட்டர் பாஸ் இருக்கு இல்லையா,
ரொம்ப ஈஸியான உப்புமா தான்.
அது அவள் டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவளே பண்ணிருக்காலும் அவன் சாப்பிட்டு பார்க்கணுமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பண்ணியிருக்கேன்ல, ஸோ அதனால நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
பாருங்க இப்படி உருளா இருப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அப்படியே பளபளன்னு வரும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸி பண்ணுறது. நீங்கள் ரெடியாக நீங்கள் என்ன வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுட்டிங்கன்னா ஈஸி, அது சேம் டேஸ்ட்டு பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி உங்களுக்கு. வெளியில் போயிட்டீங்களா, வீட்டில் மாவு இல்லையா, ரேஷன் இருந்தால் போதும் உங்களுக்கு. டக்குன்னு கலந்தோமா, தண்ணி அளவு ஊற்றினோமா, தாளிச்சு கட்டோமா, ஒரு விசில் ரெடி. மதியம் சாம்பார், வீட்டுக்கு சாம்பார் இருக்கும் வச்சு அன்றைக்கி போய் முடிச்சிடலாம் நம்ம. சரி, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக லைக் பண்ணுவேன் இந்த வீடியோக்கு, ஏன்னா நான் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி நான் பண்ணுறேன், எனக்கு பாருங்கள், அவள் லைக் பண்ணுவான். கண்டிப்பாக ஆசைப்படுறான்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். எப்படியும் செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் புதுமையான ரெசிபி சந்திக்கலாம். பாய்.
பாய், டாடா.